மாண்புமிகு இளைஞர்களை, இன்றைய புது நாளில் புது தினத்தில் இணையதளத்தின் வழியாக உங்களை உங்களோடு இறைவன் படைத்த இந்த புவியில் நடைப்பயணம் மேற்கொள்வது நலமென கருதுகின்றோம். ஊக்கமூட்டும் வாழ்வியல் விதி மூன்று, முன்னோக்கி செல். மனிதர்கள் தவறு செய்வது உண்டு. சில சமயங்களில் அவை மிக மோசமானவை. அவை எப்போதுமே வேண்டுமென்றும் தனி மனித விரோதத்தாலோ நிகழ்பவை அல்ல. பலர் தாங்கள் செய்வது இன்னதென்றே தெரியாமல் செய்கிறார்கள். யாராவது உங்களிடம் தவறாக நடந்து கொண்டிருக்கலாம். அவர்களை மோசமானவர்கள் என்று நினைக்க வேண்டாம். அவர்களும் மற்றவர்களை போன்று அசடர்களாக முட்டாள்களாக நடந்திருக்கலாம். உங்களுடன் பழகிய விதத்தில் அல்லது உறவை முறித்து கொண்ட விதத்தில் அவர்கள் தவறு செய்திருக்கலாம். அப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதால் அல்ல, வேறு எந்த மாதிரியும் அவர்களுக்கு செய்ய தெரியவில்லை என்பதனால்தான். உங்களது கோபத்தை, மனக்கசப்பை, வருத்தத்தை மறந்துவிடலாம். இத்தனை கெடுதல்களும் உங்களுக்கு நடந்தால்தான் நீங்கள் ஒரு அற்புதமான மனிதர் ஆவீர்கள். அவற்றை மீறி அல்ல. எது நடந்ததோ அது நடந்து முடிந்துவிட்டது. மேலே தொடர்ந்து கடந்து செல்லுங்கள். நடந்தவற்றுக்கு நல்லவை கெட்டவை என்று பெயர் சூட்டாதீர்கள். ஆனால் அவை நம்மை பாதிக்க அனுமதிப்பதுதான் தெரியும். ஆனால் அவை நம்மை பாதிக்க அனுமதிப்பது தான் உண்மையில் மிகவும் கெட்டது. அவை அமிலம் போன்று உங்கள் உடலுக்குள் ஊடுருவி உள்ளிருந்து அரித்து மனக்கசப்புக்கு ஆளாக்கி முடங்கி போக செய்யலாம். ஆனால் நீங்கள் அவற்றை மறக்க வேண்டும். அவற்றை உங்களது குணங்களைப் போல் புடம் போடும் நெருப்பாக கருத வேண்டும். எதிர்மறையாக கருதாமல் சரியாக எடுத்துக்கொள்ளுங்கள். என் வாழ்க்கையை எடுத்துக்கொள்ளுங்களேன். என் சிறு வயது வாழ்க்கை நன்றாக இல்லை. அதனால் நான் வெறுத்து போயிருக்கிறேன். என் மனசோர்வு, என் மன வலிமை குறைவு, எனக்குள் இருந்த குறைகள் ஆகிய அனைத்துமே என் வளர்ப்பை குற்றம் சாட்டினேன். அப்படி சொல்வது சுலபம். ஆனால் நடந்தவையெல்லாம் ஏற்றுக்கொண்டு அனைத்தையும் மன்னித்து என் வேலைகளை கவனிக்க தொடங்கியதும் என் வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்பட்டது. ஆனால் என் சந்தேகம் இதை பின்பற்றவில்லை. தொடர்ந்து கசப்பையே வளர்த்து கொள்ள அது அந்த கசப்புணர்வையே அழித்து விட்டது. வாழ்வில் முன்னேற, ஏற்றம் காண வாழ்வில் நடந்த மோசமானவற்றை முக்கியமானவை என்று எடுத்துக்கொண்டு முன் செல்வது, முன்னோக்கி பயணிப்பது அவசியம். முன்னேற அவற்றையே நெம்புகோலாக பயன்படுத்த விரும்பினேன். ஒரு கட்டத்தில் அவை இல்லாமல் கற்பனை செய்து பார்க்க முடியவில்லை. இப்போது வாய்ப்பு கிடைத்தால் என் வாழ்வில் நடந்த எதையும் மாற்ற விரும்ப மாட்டேன். என் இளமை பருவமும் வாழ்வும் கடினமாக இருந்துள்ளது. ஆனால் அந்த வாழ்வுதான் நான் நானாக உருவாக உதவி செய்துள்ளது. மீண்டுமாக என் இளமை பருவம் வாழ்வு கடினமானதாக இருந்துள்ளது. ஆனால் அந்த வாழ்வுதான் நான் நானாக உருவாக உதவி செய்துள்ளது. எனக்கு தவறு இழைத்த அனைவரையும் என் முன் நிறுத்தினாலும் அவர்களால் என்னை எதுவும் செய்ய முடியாது என்று உணர்ந்தபோது இந்த மாற்றம் எனக்குள் நிகழ்ந்திருக்க வேண்டும். நான் அவர்களை பார்த்து கத்தலாம், திட்டலாம், கேவலப்படுத்தலாம். ஆனால் நடந்து முடிந்தவற்றை அவர்களால் எந்த விதத்திலும் சரி செய்ய முடியாது. அவர்களும் இதை ஏற்றுக்கொள்வதை தவிர வேறு வழி இல்லை. பின்னோக்கி செல்ல முடியாது, முன்னோக்கி மட்டுமே செல்ல முடியும். அதையே உங்கள் வாழ்க்கையின் குறிக்கோளாக ஆக்கிக் கொள்ளுங்கள். இளைஞர்களை முன்னோக்கி செல்லுங்கள். ஆண்டவர் இயேசு இந்த நாளில் நீங்கள் அனைவரும் நலமுடன் வாழ அருள் தருவாராக.